Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம இத்தனை ப்ரோமோக்களில் பார்த்தோம் இல்லையா, அப்படி என்னடா மைக்கை மறைச்சி பேசுனீங்க அப்படின்னு பார்த்தா நம்மளோட கமருதீன் அப்படி மைக்கை மூடி வச்சுட்டு ஏதோ சொல்கிறாரு. பார்வதியும் சிரிக்கிறாங்க, வலியுறாங்க, கொலையிறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் திரும்ப திரும்ப கூப்பிடுற நீ, சி நாட்டி, திரும்ப திரும்ப கூப்பிடுற நீ அப்படின்றாங்க. ஸோ வேற எங்கேயும் இருக்காது, எப்போதும் போல் ஸ்மோக்கிங் ஏரியாவுக்கு வரீங்களா, அங்கே தீபாவளி பரிசு இல்லை நியூ இயர் பரிசு காத்திருக்கிறது அப்படின்னு எதுக்காவது கூப்பிட்டுருப்பார் போல இருக்கு. அண்ட் நிறைய சப்போர்ட்டர்ஸ், Parvathy சப்போர்ட்டர்ஸ், எங்கள் அக்கா கேமர்டா, பாரு தி கேமர் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, கரெக்ட். பாரு அண்ட் கமருதீன் பயங்கரமான கேமராக இருக்காங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க பிக் பாஸ் வீட்டில் பிக் பாஸ் கேம் விளையாட வரல, அவங்க வேற ஒரு கேம் ஆட வந்திருக்காங்க. அவங்க ஹனிமூனுக்கு வந்த கப்புள்ஸ் மாதிரி ஜாலியாக அந்த புதுசாக கல்யாணம் ஆன ஜோடிகள் இருப்பாங்களே அந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக இருக்கிறாங்க. அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணுறாங்களே இந்த பிக் பாஸும், இல்லை நம்மளும் போய் அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஆனாலும் Parvathy இதில் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, Parvathy அண்ட் கமருதீன் தப்பு பண்ணிட்டாங்க, பனிஷ்மெண்ட் அவங்களுக்கான பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கப்பட்டுருச்சு. இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, யா இது மியூச்சுவலாக நடந்த தப்பு தான், எனக்கு வந்து ஒரு மாதிரி கில்ட்டாக இருக்குது, மற்றவங்க ஃபேஸை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது, அம்மா கில்ட்டில் அந்த ஜீன்றத லெட்டராவது உனக்குலாம் தெரியுமாமா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் கமருதீனை பாருங்களேன், அவன் பாட்டுக்கு ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான், அவனுக்குலாம் எப்படி தான் சோறு இறங்குதோ, எனக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் இதே கஷ்டப்படுற நபர் தான் மற்றவங்க. இப்போ அது Divya வந்து சொல்கிறாங்க, Parvathy நீ இது ஒரு தடவை இல்லை பல தடவை பண்ணியிருக்க, நேற்று நைட்டு கூட நான் பார்த்துட்டு இருக்கேன், நீ அப்போ கூட இது மைக்கை மறைச்சி கழட்டி வச்சுட்டு பேசுறீங்க, இதெல்லாம் எவ்வளோ தப்பாக இருக்குது, இது டெஃபினட்டாக உன் கேமுக்கு ஒரு ட்ராபேக் ஆகும் அப்படின்போது, ஹே என்ன நீ இப்படி பேசுகிற, கேமுக்கு ட்ராபேக் அப்படியெல்லாம் நீ சொல்லாத, அதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு எகுறாங்க. அவங்க ஒரு விஷயத்த சொல்லி இதை பதிவாயிருமோ, மக்களும் இதை அப்படி எடுத்துக்குவாங்களோ அப்படின்றனால அப்படிலாம் நீ சொல்லாத, அதெல்லாம் கிடையாது, இது ஒரு தவறு தான், ஆனால் இதெல்லாம் வந்து நீ அப்படி பேசாத, இதான் சான்ஸ்ன்னு பேசாத அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ Divya இருந்துட்டு, உங்ககிட்டலாம் மனுஷன் பேசுவானா, நீ பண்ணது தப்பு, அந்த தப்பை நான் சொல்லின பற்றி அது என்னோட தான், இதுக்கு தான் நான் உன்கிட்ட எதுவுமே சொல்றது இல்லை அப்படின்னு Divya எந்திரிச்சு போயிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறமும் அப்படியே ரொம்ப கில்ட்டாக இருக்கிற மாதிரி, ஐயோ sorry Bigg Boss sorry D அப்படின்ட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையாகவே அவங்களோட பயம் என்ன அப்படின்னா, இந்த வாரம் நாமினேஷனில் இல்லை, ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்தாங்களா மேடம், நாமினேஷனில் இல்லை, நம்ம ஜாலியாக இந்த வாரம் ஃபன் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் இப்போ நடந்துருச்சு இல்லையா, இதை வச்சு இவனுங்க அடுத்த வாரம் குத்துவானுங்க, இந்த வீட்டில் ரூல் பிரேக் நடக்குது, ஆனால் பாரு அண்ட் கமருதீன் மைக்குன்ற ஒரு மெயின் ப்ராப்ளம் பண்ணுறாங்க அப்படின்னு அடுத்த வாரம் நம்மளை குத்துவானுங்களே அப்படின்ற பயம். இது வந்து வெளியே மக்கள்கிட்ட போயிருமோ, ஏன்னா அசிங்கப்பட்டுட்டாங்க, பயங்கரமான அசிங்கம் தான், எல்லார் முன்னாடி நிற்க வச்சு உங்கள் ரெண்டு பேருக்கும் எத்தனை தடவை இந்த வார்னிங் கொடுக்கறது அப்படின்னு பிக் பாஸ் கேட்டது பெரிய அசிங்கமாக போயிடுச்சு. ஸோ இது மக்கள் கிட்ட போயிடும், அடுத்த வாரம் உள்ளே இருக்கிறவனுங்க நம்மளை குத்துறக்கு இது ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவானுங்க, எல்லாரும் நம்ம பக்கம் திரும்பிடுவாங்க, இந்த கவலை தான் தவிர அவங்களுக்கு வேற மற்றவங்களுக்கு வந்து பால் போகிறது முட்டை போகிறது அதை பற்றி நமக்கு என்ன, நாம நம்ம வேலையை கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒன்றா உட்காந்து பேசுறதும், மடியில் இவர் கமருதீன் வந்து Parvathy மடியில் குழந்த மாதிரி அப்படியே படுத்து தூங்குறதுன்ற மாதிரி தான் அவங்க இருக்காங்க. இது பார்வதியோட வீடு, Parvathy அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரூல்ஸ் வச்சுக்குவாங்க, அவங்களுக்கு இப்போ பிடிச்ச மாதிரி கத்துவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியுது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு நெகட்டிவிட்டி இந்த ஷோக்கு தேவைப்படுது, அதை வச்சு நம்ம எப்படினாலும் சர்வைவ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப ஜாலியாக தான் போயிட்டுருக்காங்க. அண்ட் மோரோவர் கமருதீன்னு சொல்லிட்டார், இதை பற்றி நம்ம ரொம்ப பேசி டிஸ்கஸ் பண்ணாதான் நம்ம தப்பாக போகும், அமைதியாக விட்டுரு, கண்டுக்காமல் விட்டுரு அப்படின்ட்டாங்க. உங்கள் ரெண்டு பேத்துக்கும் இந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கப்பட்டதுக்கு காரணமே நீங்கள் ரெண்டு பேரும் அஃபெக்ட் ஆகிறத விட உங்களுக்காக ஒரு பத்து பேர் அதில் அஃபெக்ட் ஆகும்போது அந்த ஒரு கில்ட் ஃபீல் உங்களுக்கு வரணும், குற்ற உணர்வு வரணும் அப்படின்றதுக்காக தான். பட் அது கூட நமக்கு எதுக்கு, நம்ம அதை அப்படியே கண்டுக்காமல் கடந்து போயிடுவோம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. பட் அது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம். அந்த வீட்டில் இவனுங்க போடுற ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அந்த தலைவலி வந்துடும். இவனுங்க பேசி பேசி மண்டே காயுது. அந்த டைமில் தான் எல்லாருமே டீ கொடுக்குறியா, ஒரு காஃபி குடிக்கட்டுமா, எனக்கு அப்போ தான் தலைவலி போகும் அப்படின்ற நபர்கள்லாம் இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், சாயங்காலம் ஆக ஆக அவனும் ஜாம்பியாக மாறிடுவான். டீ காஃபி இல்லைன்ற வெறிய அப்படியே திரும்ப பார்வதி அண்ட் கமருதீன் மேலே திருப்பிடுவாங்க. ஆனாலும் அங்கேயும் நம்ம கேமர் பார்வை எடுத்துட்டோம் அப்படின்னா வேற ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிப்பாங்க. ஹேய் அப்படியெல்லாம் நீ என் பக்கம் திருப்பக்கூடாது, நான் என்ன இது என்ன என் கேமுக்கு ட்ராபேக் ஆகும் அப்படின்னாங்க. ஸோ இந்த கருமத்தை தான் இத்தனை ப்ரோமோவில் பார்த்துருக்கோம். பட் இப்போ தான் லைவ்ல வந்துட்டு கோர்ட்டை ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாரும் உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க, யார் யாருக்கு என்னென்ன கேஸ் இருக்குது அப்படின்றத எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாப்போம் என்னென்ன சுவாரஸ்யமான பஞ்சாயத்துகள் அதில் வருது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.